இப்போ ஆயுர்வேத மருத்துவத்துக்குன்னு ஒரு புராணம் இருக்கு. புராணம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு கதை இருக்கு. கதை ஏன் சொல்லுவோம் அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. இப்போ வந்து ஒரு பையன் வந்துட்டு உண்மையா பள்ளிக்கூடத்துக்கு வந்து தாமதமா வந்துடுறான்னு வச்சுக்கோங்களேன். ஏன்பா தாமதமா வந்தேன்னா நேர்மையா காரணம் இருக்கவன் என்ன சொல்லுவான்? காரணம் சொல்லுவான். காரணம் இல்லாதவன் என்ன சொல்லுவான்? அதுதான் புராணம். இப்போ ஹிந்தியில சமஸ்கிருதத்துல புராணம்னா பழையதுன்னு அர்த்தம் இல்லைங்களா? பழையதுன்னா என்ன? அது பழமையாகணும். இப்ப நான் வந்துட்டு இப்ப வீட்டுல சுட சுட பழைய சோறு வச்சேன் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்ப மாட்டோம். ஏன்னா பழைய சோறுன்றது சோறு வடிச்சு அது பழசானா அது பழைய சோறு. இவன் புத்தகம் எழுதுறப்ப அதுக்கு பேர் புராணம்னு பேர் வைக்கிறான், பழையது அப்படின்னு பேர் வைக்கிறான். எப்படா சுட சுட பழையது பண்றீங்க நீங்க? எனக்காக கேட்டிருக்கோமா? அப்ப அப்படிதான் வந்துட்டு சமஸ்கிருதத்துல நிறைய புராணங்கள் இருக்கு. அதுல வந்து ஆயுர்வேதத்துக்கு ஒரு புராணம் வச்சிருக்காங்க. புராணங்கள்ல வந்துட்டு ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு வந்துட்டு எனக்கே உண்மை தெரியல, அதனால நான் ஒரு புராணம் எழுதுறேன். இன்னொன்னு எனக்கு உண்மை தெரியும், உனக்கு உண்மை தெரியாத நான் விரும்பல, அதுக்கு ஒரு புராணம் எழுதுறேன். ரெண்டு வகை இருக்கு. இப்போ உதாரணம் பாத்தீங்கன்னா, இந்த ஆழ்வா அவங்க ஆண்டாளுடைய பாசுரங்கள், அந்த பாசுரத்துல வந்துட்டு ஒரு இடத்துல வரும், கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தனை பாடி பறை கொண்டு யான் பெறும் சன்மானம் அப்படின்னு அந்த பாட்டு தொடங்கும். அதுல வந்துட்டு நான் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்துட்டு ஒரு நோன்பு முடிக்கிறேன். முடிச்சிட்டு நான் என்ன பண்றேன்னா, அன்னைக்கு வந்துட்டு உன்னை பூஜித்து நான் நிறைய நகையெல்லாம் போட்டுக்கிட்டு பால் சோறு பொங்கல் சோறு இருக்கும் இல்லைங்களா, அதை வந்துட்டு அப்படியே எடுக்கிறேன். கையில இந்த நெய் வந்து வழிஞ்சு இங்க முட்டி வரைக்கும் வருது. அப்படி அதை நான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளுடைய பாட்டு இருக்கும். நல்லா கவனிக்க வேண்டியது, மார்கழி மாசம் பாசுரம் பாடுறவங்க ஆண்டாள் வந்துட்டு பத்து இடங்கள்ல பறையை புனித கருவியாக அந்த பாடல்களை சொல்லியிருக்கிறாங்க. பறை வந்துட்டு ஆண்டாள் காலத்துல வந்துட்டு போற்றக்கூடிய ஒரு கருவியாக இருந்திருக்கிறது. இன்னைக்கு சித்த மருத்துவ மாதிரியே பறையையும் தூக்கி வெளியில வச்சிட்டாங்க. அதை நம்ம பாக்குறோம். அப்படி அந்த ஆண்டாள் பாடக்கூடிய அந்த பாடல அவங்க சொல்றாங்க. இதுல வரக்கூடிய ஒரு வரி என்னன்னு பாத்தீங்கன்னா, கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, இப்படிதான் அது ஆரம்பிக்குது இல்லைங்களா? அப்ப இருபத்தி ஏழாம் தேதி வீட்டுல வந்துட்டு நெய் சாதம்லாம் வச்சு சாப்பிடுறப்போ நீங்க என்ன பண்ணீங்கன்றப்ப, நாங்க வந்துட்டு கூடாரை வெல்லும் பொங்கல் வச்சேன் அப்படின்னு ஆதி தமிழர்கள் சொல்லியிருக்காங்க அந்த காலகட்டத்துல. கூடாரை வெல்லும், கூடாருன்னா வந்துட்டு எதிர்த்து நிக்கிறவங்க நம்ம கூட கூடாம இருக்க, இலக்கமா இல்லாத இருக்கிறோம், வெல்லக்கூடிய அப்படின்ட்டு. பின்னாடி வந்த மக்களுக்கு வந்துட்டு கூடாரை வெல்லுங்கிறது திரிஞ்சு கூடார வள்ளின்னு மாறிட்டு, கூடாரவள்ளி நோன்பு வைக்கிறோம், கூடாரவள்ளி பொங்க வைக்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ கோயில்ல போயிட்டு சாமி கூடாரவள்ளின்றீங்களே அவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு குலமாக கதை எழுதக்கூடிய ஒரு மரபு இருக்கு இல்லைங்களா, சொல்லியிருக்காங்க. கூடாரவள்ளின்றவங்க கோமலவள்ளியோட தங்கச்சிங்க, பெருமாள் சந்நிதிக்கு பக்கத்துல அவங்களுக்கு ஒரு சந்நிதி இருக்குது. நீங்க மார்கழி மாசத்துல வந்துட்டு கூடாரவள்ளிக்கு நோன்பு இருந்தீங்கன்னா, மார்கழி நோம்பு கூடாரவள்ளி நோம்பாக்கிட்டாங்க நீங்கன்னா நீங்க வந்து ரொம்ப சேமமா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் வந்துட்டு கூடாரவள்ளி சீர்கோவிந்தம் கூடாரவள்ளி சீர்கோவிந்தம்னு போயிருக்குங்க. கடைசி வரைக்கும் அதுக்கு ஆண்டாள் பாசத்தை நேராவே படிக்கல. இது நான் சொல்லல, கரிச்சான் குஞ்சு அப்படின்னு ஒரு பிராமணர், அவர் வந்துட்டு பசித்த மானிடம்ங்கிற ஒரு மிகச்சிறந்த நாவல் எழுதியிருக்காரு. அதை அவரே குறிப்பிடுறாரு, கூடாரவள்ளின்னு மாத்திட்டாங்க அப்படின்னு. அப்ப என்னன்னு தெரியல எனக்கு, அதை மறைக்கிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு இது. அதே மாதிரி ரெண்டாவது நாள் பாசுரத்துல வந்துட்டு அவங்க சொல்றப்ப அன்னைக்கு என்னென்னலாம் பண்ண மாட்டோன்றப்போ, அன்னைக்கு நாங்க நல்ல துணி உடுத்த மாட்டோம், தலைக்கு எண்ணெய் வைக்க மாட்டோம், வந்து யாரையும் தப்பா சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்றப்போ தீங்குரலை சென்றோதோம் அப்படின்னு சொல்றாங்க. யார்ட்டையும் போயிட்டு யாரையும் கோல் சொல்ல மாட்டோம் அப்படின்னு ஒரு வரி வருது. இதுக்கு போயிட்டு காஞ்சி சங்கர மடத்துல விளக்கம் கேட்டிருக்காங்க. அவருக்கு ஓரளவுக்கு விளக்கம் தெரியும். இதனால என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க ஆண்டாள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தீக்குறளை சென்றோதோம், அப்போ நம்ம நோன்பு இருக்கிறவங்க திருக்குறளை ஓதக்கூடாது.
சொல்லியிருக்காரு. புரியுது இல்லைங்களா? இதை நம்பி வந்துட்டு கொஞ்ச காலம் வைணவர்கள் திருக்குறளை பாடாம இருந்ததும் உண்டு. இது நடந்திருக்கு. அப்ப ரெண்டு விதமான கதை சொல்றாங்க. இதுல இந்த ஆயுர்வேதத்துக்கு என்ன மாதிரி ஒரு புராணம் சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சென்னையில இருக்கக்கூடிய இந்திய இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி இயக்குநரகத்துல ஆயுர்வேத பிரிவுல வந்துட்டு எஸ் என் ஸ்ரீ ராமதேசிகன் அப்படின்னு ஒருத்தவர் வந்து மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றுறாரு. அவர் வந்து அக்னிவேசரின் சரக சம்ஹிதை அப்படின்னு ஒரு நூலை பதிப்பிச்சிருக்காரு. இணையத்துல கிடைக்குது அந்த நூல். அந்த நூல் அவங்களே கொடுத்திருக்கிறது படி பிரம்மா வந்து ஒரு லட்சம் ஸ்லோகங்களை கொண்ட ஆயுர்வேத சாஸ்திரத்தை முத முதல்ல எழுதுறாரு. சரிங்களா? பிரம்மாக்கு எங்க பேப்பர் பேனா கிடைச்சு நம்ம கேட்கக்கூடாது, எழுதுறாரு. அது வந்துட்டு ஒரு பிரஜாபதிக்கு வந்து உபதேசிக்கிறார். பிரஜாபதி வந்து அக்னிகுமாரர்கள்ங்கிறவங்களுக்கு உபதேசிக்கிறார். இந்த அக்னிகுமாரர்கள் வந்து இந்திரனுக்கு உபதேசிக்கிறாங்க. அப்ப தேவலோகம் முழுக்க ஆயுர்வேத மருத்துவம் இருக்கு. இப்போ நமக்கெல்லாம் வியாதி வந்தா நம்ம யாரை வேண்டிக்கிறோம்? கடவுளுக்கு. அவங்களுக்கு எதுங்க மருத்துவம் இருக்கு அவங்க கிட்டக்க இல்லைங்களா? அப்படி இருக்கிறப்போ வசிஷ்டாதி முனிவர்கள்லாம் என்ன முடிவு பண்றாங்கன்னா, அந்த ஆயுர்வேதத்தை பூமிக்கு கொண்டு வரணும்னு முடிவு பண்றாங்க. அப்போ வந்துட்டு முனிவர்கள் வந்து வேதகால மக்கள் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? இந்த வேதகால மக்கள் வந்துட்டு புல்வெளியில் வாழ்ந்த மக்கள். அவங்க அவங்களுடைய பூர்வீக இடம் ஸ்டெப்பி புல்வெளி. அதுக்கு பின்னாடி அவங்க வந்த பகுதிகள் எல்லாமே வறண்டு போன பகுதிகள். இப்போ புல்வெளியினுடைய சிறப்பு என்னன்னா, அங்க தாவரங்கள் வந்து பல்வகைப்பாடு காணப்படாது. சில குறிப்பிட்ட வகை தாவரங்கள் தான் அந்த இடம் முழுக்கவே வளர்ந்துருக்கும். காட்டு பகுதிகள் இருக்குல்ல, இப்ப அமேசான் காடா இருக்கட்டும், இந்திய காடாக இருக்கட்டும், மலைக்காட்டு பகுதிகளாக இருக்கட்டும், இந்த இடத்துல தான் தாவரங்கள்ல பல்வகை தன்மை காணப்படும். வேறு வேறுபட்ட தாவரங்கள் வரும், அப்படிதான் அது இருக்கும். அப்போ இவங்க புல்வெளியிலேருந்து வர்றாங்க. வரக்கூடிய பகுதியில பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அந்த அந்த பகுதியில தான் வர்றாங்க. இந்த பகுதிகள் எங்கேயுமே அதிகமான தாவரங்கள் வந்து கிடையாது. அப்போ சித்த மருத்துவம் எதை அடிப்படையாக கொண்டது? மூலிகைகளை அடிப்படையாக கொண்டது. அப்போ மூலிகைகள் இல்லாத இடத்துல இருந்து வரக்கூடிய இவங்க கிட்டக்க ஒரு மூலிகை இருக்குமா அப்படின்னா கிடையாது. இது எல்லாத்துக்கும் மேல சரக சம்ஹிதை வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு மூலிகையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா மூலிகைகளை கண்டறிய பழங்குடிகள் மற்றும் ஆடு மாய்ப்பு மாடு மேய்க்கிறவங்ககிட்ட போய் நீங்க உதவி கேளுங்க, ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சரக சம்ஹிதையே சொல்லுது. இன்னொன்னு, ஒரு மருத்துவத்தை வந்து நான் உருவாக்குறேன், நான் தான் அந்த மருத்துவத்தை உருவாக்குறேன், என் பையன் என் பேரன் எல்லாரும் இருக்கிறாங்கன்னா அந்த மருத்துவம் வளருமா அல்லது தேயுமா? வளரும். சரக சம்ஹிதை நூலை நம்ம பாக்குறப்போ மொத்தம் ஐம்பது நோய்கள் தான் அவங்க கொடுத்திருக்குது. ஆனா அதுக்கு நூற்றுக்கணக்கான மருந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய ஆயுர்வேத மருத்துவத்தை நம்ம பாக்குறப்போ நூற்றுக்கணக்கான நோய்கள் இருக்கு, ஆனா அந்த ஐம்பது மருந்து தான், ஐம்பது மருந்து தான். ஏன்னா மத்த மருத்துவத்தை அவங்க எப்படி பயன்படுத்துறது, எப்படி புடம் போடுறது, அப்படி எப்படி செயல்படும்னு அவங்க தெரிஞ்சுக்க முடியல. புதிய மருந்துகளை அவர்களால் அடையாளம் காண முடியவில்லை.